GST இரண்டு அடுக்காக குறைக்கப்பட்டு இன்று முதல் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. எந்தெந்த பொருட்கள் விலை குறைந்திருக்கிறது என்பது குறித்த கூடுதல் தகவல்களை நேரலையில் இணைந்து வழங்குகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ். சுரேஷ், தற்போது GST குறைப்பு என்பது இன்று முதல் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. எந்தெந்த பொருட்கள் எவ்வளவு குறைந்திருக்கிறது, வியாபாரிகள் என்ன சொல்றாங்க, இது குறித்து என்ன மாதிரியான கருத்துக்கள் பொதுமக்கள் சொல்றாங்க, யார் யாருக்கு பயன்?
வணக்கம். நாடு முழுவதும் அமலில் இருந்த ஜிஎஸ்டியுடைய விலை என்பது குறைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இன்று 4 விதமான ஜிஎஸ்டி வந்து அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது 5, 12, 18 மற்றும் 28 என்ற 4 முறைகளில் மத்திய அரசு வந்து இன்று இந்தியா முழுவதும் அதை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். இதனால் வீட்டு உபயோகப் பொருட்கள், இருசக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் என பல்வேறு விதமான பொருட்களுடைய விலை என்பது கணிசமாக குறைந்திருக்கிறது. அதாவது மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் டெல்லியில் GST கவுன்சில் என்பது நடைபெற்றது. அந்த கவுன்சிலில் GST உடைய விலைகள் என்பது குறைக்கப்படும் என்பது தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் இன்று நாடு முழுவதும் 4 விதமான, அதாவது 5, 12, 18, 28 என 4 விதமான GST என்பது அமலுக்கு வந்திருக்கிறது. இதனால் பல பொருட்கள் விலை என்பது குறைந்திருக்கிறது. தற்போது நாம் இங்கு இருக்கக்கூடிய வீட்டு உபயோக பொருட்கள் இருக்கக்கூடிய கடைகள் இருக்கிறோம். இந்த கடையினுடைய இருக்கக்கூடிய மேலாளர் தற்போது நம்மிடம் இருக்கிறார். நாம் அவரிடம் கேட்போம். சார் வணக்கம் சார். இன்று இந்தியா முழுவதும் 4 விதமான GST முறைகள் வந்து அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
வணக்கம், என்னோட பேர் மகேஷ். நான் வசந்தன் கோல மேலாளராக இருக்கேன். இந்த 4 விதமான ஜிஎஸ்டியில் நம்மள்ட்ட 2 விதமான GST நம்மள்ட்ட அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. டிவி, அப்புறம் ஏசி, டிஷ்வாஷர், இதுக்கு மட்டும் 28%ல இருந்து 18% குறைச்சிருக்கிறாங்க. குக்கர், எலக்ட்ரிக் குக்கர் ஐட்டம்ஸ் 12%ல இருந்து 5% குறைச்சிருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இதோட என்கொயரி பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில இது எப்படி குறையும், எவ்வளவு ரேட்டு குறையுங்கிறது ஒரு 10 நாளைக்கு மேலவே கஸ்டமரோட வாக்கின்ஸ் எல்லாமே விசிட்டிங் எல்லாமே வந்துட்டு இருந்தாங்க. எவ்வளவு ரேட்டு குறையும், என்ன குறையும்னு விசாரிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கிலிருந்து ரேட்டு ஒரு டிவிக்கு பாத்தீங்கன்னா மினிமம் 43 இன்ச்சஸ்ல இருந்து குறைச்சிருக்கிறாங்க. மினிமம் 3000ல இருந்து 52,000 ரூபாய் வரைக்கும் நம்மளுக்கு ஜிஎஸ்டில வரி குறைஞ்சிருக்குது ஜிஎஸ்டினால. மேலும் தீபாவளி அக்கேஷன்ஸ் நிறைய இருக்கிறனால அதுலயும் ரேட்டு ரொம்ப கம்மியாகும். கஸ்டமரோட வாக்கின்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. காலையில இருந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இந்த வரி விதிப்புல 10% குறைஞ்சனால ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் பொருளோட விலையும் அதிகமாக குறைஞ்சிருக்கனால நிறைய பேர் வந்து வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா சிறப்பாக போய்கிட்டு இருக்குது. இந்த வரியை அவங்க இன்னும் ஏற்றாம இதே மாதிரி எப்பவுமே வச்சிருந்தாங்கன்னா மக்களுக்கும் ரொம்ப நல்லபடியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், இந்த விலை, இந்த வரி குறைக்கப்பட்ட பிறகு மக்கள் இங்க வந்து பொருட்களை வாங்குறாங்களா சார்? அப்ப என்ன சொல்றாங்க, இந்த விலை வந்து குறைக்கப்பட்டது ஓகே அப்படி சொல்றாங்களா, இல்ல இன்னும் கூடுதலாக குறைத்திருக்கணும்ன்றார்களா, இல்ல ஒருவேளை இந்த விலை இன்னும் நீங்க குறைத்து கொடுங்கள் என்று பொதுமக்கள் ஏதாவது கேட்கறாங்களா?
மக்களுக்கு இந்த வரி விதிப்புங்கிறதே மக்களுக்கு சுமைதான். இந்த வரி விதிப்பு குறைச்சது மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். என்னன்னா இப்ப நம்ம தீபாவளி நிறைய விழாக்காலங்கள் வரும்போது இன்னும் 10% நம்ம வசந்தன் கோல இருந்து சிறப்பு தள்ளுபடி கொடுக்கும்போது மக்களுக்கு ஒரு டபுள் தமாக்கா மாதிரி. இப்ப GST 10% குறைச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த வரி குறைப்புமே நல்ல ஒரு மன நிறைவான ஒரு வரி குறைப்பு தான். இந்த வரிகளே இல்லாம தான் இருக்கணும்னு மக்கள் விருப்பப்படுறாங்க. கண்டிப்பா அந்த வரி விதிப்பு அவங்களுக்கு ஒரு இதுதான். மக்கள் நல்லா சந்தோஷமா தான் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. காலையில இருந்தே நல்ல வரவேற்பு இருக்குது இந்த வரி குறைப்புனால நமக்கு.
சார், எந்த அளவுக்கு இப்ப சாதாரண நாட்களில் வந்துட்டு மக்களுடைய கூட்டம் வரும், இந்த வரி குறைப்புல இது வரைக்கும் எத்தனை நபர்கள் வந்துட்டு இங்க வந்து மின்னணு பொருட்கள் வந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கியிருப்பாங்க சார் எண்ணிக்கையில் பார்க்கும்போது?
எனக்கு நார்மலாக காலை வேளைகளில் மக்களோட வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்மளுக்கு ஈவினிங் வேலையில தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு பொறுத்தளவில் காலையில இருந்தே ஏற்கனவே 10 நாளைக்கு முன்னாடி இது ரொம்ப சீரியஸாக பேசிக்கிட்டு இருந்தனால காலையில இருந்தே நிறைய பேர் ஏற்கனவே விசாரிச்சவங்க எல்லாமே காலையில இருந்து நம்மகிட்ட வந்திருக்காங்க. ரேட்டு குறைஞ்சதுனால அந்த பழைய ரேட்டையும் இப்போ உள்ள ரேட்டையும் கம்பேர் பண்ணி நல்லா சந்தோஷமா நிறைய பேர் வாங்கிக்கிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. நார்மலாக கம்பேர் பண்ணும்போது இப்போ மக்களோட வரவு கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்குது, நல்லபடியா போயிட்டு இருக்குது. இன்னும் விழாக்காலங்கள் வரும்போது இந்த வரி விதிப்பு, விழாக்கால சிறப்பு தள்ளுபடிகள் எல்லாமே சேர்ந்து மக்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும்னு நம்புறோம்.
குறிப்பாக இந்த விலை, அந்த GST விலை குறைப்பினால் டிவி வந்து 3000-லிருந்து 52,000 ரூபாய் விலை குறைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஏசியுடைய விலை என்பதும் குறைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 28% 18% இந்த விலை என்பது குறைக்கப்பட்டிருக்கிறது. நேற்றை விட இன்றைக்கு காலையிலிருந்தே பொதுமக்கள் அதிக அளவில் கடையில வந்துட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்கள் என்பது அதிகமாக வாங்கி வருகிறார்கள் என்றும், இன்னும் கூடுதலாக இந்த விழா காலங்களில் கூட மக்கள் இந்த விலை குறைப்பின் காரணமாக அவர்களுக்கு தேவையான பொருட்களை அதிக அளவில் வாங்குவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று இந்த மக்கள் வந்துட்டு வீட்டு உபயோகப் பொருட்கள் மட்டுமில்லாமல் இரு சக்கர வாகனங்கள் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் என்பது கூட கணிசமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. அது 28% 18% குறைக்கப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்சமாக 10%. அப்படி இருக்கும்போது 10,000-லிருந்து 40,000 50,000 ரூபாய் வரை அந்த விலைகள் குறைக்கப்பட்டதால அவர்களுக்கு தேவையான இதை வாங்கிக் கொள்வதற்கான அந்த வாய்ப்பு இருக்குது என்றும் பார்க்கப்படுகிறது. அதே போன்றுதான் வீட்டுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய இந்த பொருட்களையும் எலக்ட்ரானிக் பொருட்களையும் அதிக அளவில் மக்கள் இன்று காலையிலிருந்து அதிகமாக வாங்கி வருகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. சரவணன்.
சுரேஷ், GST சீர்திருத்தத்தின் மூலமாக இரண்டு கட்டமாக GST கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக எலக்ட்ரானிக் பொருட்களுக்கு எந்த அளவு விலை குறைக்கப்பட்டிருக்கிறது, இதனால் வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது குறித்த கூடுதல் விவரங்களை நேரலையில் வந்து விரிவாக வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்.